நூற்றாண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய கிராமம். அங்கு நடந்த அதிசயத்தை இன்னும் அந்த கிராம மக்கள் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த கதை கரும்பூத்த காளியம்மன் காப்பாற்றிய அதிசய கதை. ஒரு கார்த்திகை மாத இரவு கிராமம் முழுக்க ஒரு விசித்திரமான பயம் பரவியது. மிருகங்கள் சங்கடமாக அலறின. பழைய ஆலமரங்கள் சலசலத்தன. வானத்தில் நிலவிருந்தாலும் ஒளி வரவில்லை. மக்கள் அனைவரும் வீடுகளில் பூட்டிக் கொண்டனர். ஏனெனில் அந்த இரவில் பேய்கள் வந்துவிடும் என்ற பூர்வீக எச்சரிக்கை இருந்தது. மிருகங்கள் காட்டிலிருந்து ஓடின. சிறு பிள்ளைகள் அழுது தாயின் மடியில் ஒளிந்தனர். ஆனால் எங்கிருந்தோ கருப்பு நிழல் கிராமத்தை சூழ்ந்தது. அந்த நிழல் சாதாரணமல்ல, முழு கிராமத்தையும் அழிக்க வந்த பிசாசு கூட்டம். மக்கள் பயத்தில் திகைத்து ஆலயத்தில் கூடி அம்மா காப்பாற்று என்று அலறினர். அந்த தருணத்தில் கரும்பூத்த காளியம்மன் சன்னதி நடுக்கத்தோடு குலுங்கியது. விளக்கில் தீ மூன்று மடங்கு உயர்ந்து எரிந்தது. அம்மன் தூக்கி வைத்திருந்த திரிசூலம் சிறிது நேரத்தில் சலசலப்பு போல அசைந்தது. பின்னர் நடந்தது நம்ப முடியாத அதிசயம். சன்னதியின் கருங்கல் உருவமே உயிர் பெற்றது போல் கரும்பூத்த காளியம்மன் வெளிப்பட்டாள். அவளது மேனி கருங்கல் போல ஜொலித்தது. நெற்றி சிவந்தது. கண்கள் தீக்கண்கள் போல் எரிந்தது. நாக்கு வெளியே வந்து ரத்தத்துக்கு பசித்தது போல் இருந்தது. ஒரே சத்தத்தில் அவள் குரல் முழு கிராமத்தை உலுக்கியது. பிசாசுகள் அலறி பாய்ந்தன. ஆனால் காளியம்மன் சிரித்தாள். திரிசூலம் ஒன்றை ஒற்றை அடியில் ஏராளமான பிசாசுகளை சாம்பலாக்கினாள். வெற்றிலை போடப்பட்டிருந்த கரும்பூத்த தெய்வீக ஆயுதமாகி காற்று சுட்டு எதிரிகளை அடித்து தூளாக்கியது. முழு கிராமமும் அதிசயத்தில் பார்த்து கொண்டிருந்தனர். அவளது ஒவ்வொரு அடி மின்னலாக மாறியது. சில நொடிகளில் பிசாசு கூட்டம் முழுவதும் சாம்பலானது. கிராமம் மீண்டும் அமைதியடைந்தது. அந்த நாளிலிருந்து அந்த ஊர் மக்கள் கரும்பூத்த காளியம்மனை தங்கள் காவல் தெய்வமாக கொண்டாடினர். இன்று கூட அந்த ஆலயத்தில் தீபம் ஏற்றும்போது கரும்பு வாசம் பரவியது. அம்மா இன்னும் நம்மை காத்து கொண்டிருக்கிறார் என்று மக்கள் நம்புகிறார்கள். இந்த கதையை கேட்கும் உங்களுடன் கரும்பூத்த காளியம்மன் தனது அருள் கண்களால் காக்கட்டும்.